மேஷம். மேஷ ராசி அன்பர்களே, இந்த ஆடி மாதத்திலே உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்திற்கு சூரியன் வந்து சஞ்சரிக்கின்றார். 4ஆம் இடம் சொல்லக்கூடியது சுகஸ்தானமாக இருக்கின்றது. ஏற்கனவே உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடம் சொல்லக்கூடிய விரய பாவத்தில் சனியுடைய சஞ்சாரம், இதை வந்து ஏழரை சனி, விரய சனி என்பதாக ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. அப்படி இருக்கும் பட்சத்திலே 4ஆம் இடத்திற்கு சுகஸ்தானத்திற்கு சூரியன் வருகின்றார். சுகஸ்தானம்னு சொல்லக்கூடியது உங்களுடைய ராசிக்கு நீர் ராசியாக இருக்கு, கடக ராசி. அந்த இடத்திற்கு ஒரு நெருப்புக்கோள் வருகிறது. அதனால இந்த மாதம் நீங்க வந்துட்டு மிக அதிகமாக பணிபுரிய வேண்டியதாக இருக்கும். நிறைய படிக்க வேண்டியதாக இருக்கும், நிறைய கற்றுக்கொள்ள வேண்டியதாக இருக்கும், நிறைய டிராவல் பண்ணுறது, உழைக்கிறது, பாடுபடுறது, செலவுகள் அதிகமாக செய்யறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நடக்கும். அதை வந்து நீங்கள் ஏற்றுக்கொள்ளணும். அப்படி ஏற்றுக்கொண்டு விட்டால் உங்களுக்கு வந்து மனதில் ஒரு சஞ்சலம் இருக்காது, விரக்தி ஏற்படாது, எந்த ஒரு சுய பச்சாதாபமும் ஏற்படாது. நமக்கே இவ்வளோ கஷ்டம், நம்ம ஏன் இவ்வளோ போராடுறோம், நம்ம வயதில் இருக்கக்கூடியவர்கள்லாம் அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவங்க, ஃப்ரெண்ட்ஸு, கூட படிக்கிறவங்க, சொந்தக்காரங்கெல்லாம் ரொம்ப சௌகரியமாக இருக்காங்களே, சுகவாசியாக இருக்காங்களே, நம்ம உழைக்கிறது தான் பிறந்தோமா, கஷ்டப்படுறது தான் பிறந்த, இப்படின்ற எண்ணெல்லாம் ஏற்படாமல் இருக்கும். ஜோதிடம் என்று சொல்லக்கூடியதே வந்து நமக்கு இப்படிப்பட்ட ஒரு அம்சம் ஜாதகத்தில் இருக்கிறது, அதற்கு ஏற்றவாறு நீ இதெல்லாம் செய்யலாம், இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி வழிகாட்டுவதற்காக இந்த ஒளின்னு சொல்லக்கூடியது, ஜோதிஷம், ஜோதின்னு சொல்லக்கூடியது, அக்செப்டன்ஸ் தான் இதில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு விஷயம். அதான் சொல்லுவாங்க, நம்முடைய ஊரில் வந்து நிறைய பேர் ஜோதிடரத்தில் போகிற மாதிரி வளர்ந்த பெரிய மேலை நாடுகளில் நிறைய பேர் வந்து மனநல மருத்துவரிடத்துல போகிறாங்க, அவர் செய்ய வேண்டியதை இங்கே ஜோதிடர் செய்கிறார் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியாக இந்த மாதத்தில் நீங்கள் வந்து கடுமையாக உழைக்க வேண்டிய மாதம் தான். அதை ஏற்றுக்கொள்ளும் போது நீங்கள் நல்ல பிரிஸ்காக இருப்பீங்க, ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுவீங்க, அதற்கான பலன் வந்து ரொம்ப சிறப்பாக கிடைக்கும். அந்த சுகஸ்தானத்தில் சூரியன் இருக்கிறதுனால என்ன ஆகும்னா, யாரும் உங்களை கை நீட்டி குறை சொல்ல முடியாத அளவிற்கு தேவையில்லாமல் அதிக செலவு பண்ணுறது, தேவையில்லாமல் லீவ் போடுறது, லேட்டாக போகிறது, ஒரு வேலையை முடிக்க வேண்டிய டைமில் முடிக்காமல் அதை பெண்டிங் வைக்கிறது. அப்போ உங்களுடைய டீம் லீடர், மேனேஜர், உங்களுடைய உயர் அதிகாரி, முதலாளி கூப்பிட்டு உங்களை சத்தம் போட அப்படின்ற ஒரு நிலையெல்லாம் வராது. படிக்கிற பிள்ளைகளுக்கு வந்து அப்புறம் படிக்கலாம், எக்ஸாம் வரும்போது படிக்கலாம் அப்படின்லாம் ஒத்தி போடாமல் அன்றைய பாடங்களை அன்றன்றைக்கே படிக்கும்போது அது வந்து ரொம்ப நல்ல விஷயமாக இருக்கும். நிறைய வேலை இருக்கிறது வந்து கஷ்டம் கிடையாது, செய்ய வேண்டிய வேலையை செய்யாமல் தேக்கி வைக்கிறோம் இல்லையா, அதுதான் கஷ்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியாக இந்த மாதத்தில் நீங்கள் வந்துட்டு எப்பயும் வேலை பார்க்குறத விட அதிக நேரம் வேலை பார்ப்பீங்க. நம்ம முதல்ல வந்து சொல்லியிருந்தோம், இந்த ஆடி மாதம் சொல்லும்போது தேவர்களுடைய மாலை நேரம்னு சொல்லிட்டு. அப்போ இந்த மாதத்தில் ஒவ்வொரு நாளும் மாலை நேரத்தில் கூட நீங்கள் வந்துட்டு அதை ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் ஸ்பெண்ட் பண்ணணும் அந்த டைமை. உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை கூட ஒரு ஹாபின்னு சொல்கிறோம் இல்லையா, உங்கள் பேஷன்னு சொல்கிறீங்க இல்லையா, அது சம்மந்தமாக கூட நீங்கள் உங்களை ஈடுபடுத்தி கொள்ளலாம். இப்படியாக இந்த மாதம் வந்து கடுமையாக உழைக்க வேண்டிய மாதம். அப்படி செய்யும்போது கட்டாயம் உயர் அதிகாரி இடத்துல, முதலாளி இடத்துல நல்ல பேர் கிடைக்கும். நீங்கள் போடுற அந்த ஹார்ட் ஒர்க், உங்களுடைய அந்த எஃபோர்ட்டை பார்த்துட்டு உங்கள் அப்பா சந்தோஷப்படுவார். நம்ம பையன் நம்ம பொண்ணு வந்து கட்டாயம் நல்லா வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம கஷ்டப்படும் போது அம்மா வந்து பார்த்துட்டு கஷ்டப்படுவாங்க, ஐயோ நம்ம பையன் இப்படி கஷ்டப்படுறானேன்னு சொல்லிட்டு. அப்பாவுக்கும் அந்த பாசம் இருக்கும். ஆனால் இவ்வளோ கஷ்டப்படுறதுனால அவன் நல்லா இருப்பான், ஏன்னா அவர் அப்படி கஷ்டப்பட்டு தான் வந்திருக்காரு இன்றைக்கி இந்த நிலைக்கு. அதனால் அந்த அப்பா சந்தோஷப்படுற மாதிரி நடந்துப்பீங்க. ஏன்னா அப்பான்னு ஏன் சொல்கிறோம் சொன்னால், பித்திருக்காரகன் சூரியன். அவர் எங்கே இருக்காருன்னா மாத்ரு ஸ்தானத்தில் இருக்கார், அதாவது சந்திரனுடைய வீட்டில் இருக்கார். அது உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடமாகவும் வந்து விடுகின்றது. அதனால் பெற்றோர் மகிழும்படியாக நீங்கள் செயல்படுவீர்கள். மேஷராசியில் இருக்கக்கூடிய அன்பர்கள் யாரெல்லாம் வந்து தீய பழக்க வழக்கம் கொண்டிருக்கிறீர்களோ, அதில் ஆசை, சபலம், சிற்றின்ப நாட்டம் இருக்கிறதோ, இந்த மாதத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. இந்த மாதத்தில் மாலை நேரத்தில் வேலையெல்லாம் முடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள், கற்றுக்கொள்ளக்கூடிய வித்தைகள், கலைகள், அதில் உங்களை ஈடுபடுத்தி கொள்ளுங்கள். முடிந்தால் கோயில் குளங்களுக்கு சென்று வாருங்கள். என்ன ஆடி மாதம் எல்லா நாளுமே வந்து ஏதாவது ஒரு விசேஷம் தான் இருந்து கொண்டே இருக்கும். அப்படி இந்த மாதத்தில் உங்களுக்கு வந்து கட்டாய நற்பலன் உண்டு. ஆனால் கடுமையாக உழைக்க வேண்டும். சூரியனை வைத்து தான் நம்ம இதை சொல்கிறோன்றது கிடையாது. இந்த மாதத்தினுடைய கிரகநிலை 2ல் சுக்கிரன் இருக்காரு, பணவரவு வந்து கொண்டிருக்கும். அவர் 3ஆம் இடத்திற்கு போயிடுறார். கொஞ்சம் கஷ்டப்பட்டால் இதன் பிறகு பணவரவு வரும். செவ்வாய் ராசிக்கு அதிபதி 5ஆம் இடத்துல இருக்காரு. ஓரளவிற்கு அது நல்ல விஷயம்தான் உங்களுக்கு. 6ஆம் இடத்திற்கு வர்றது பொதுவாக நல்லது. இயற்கை அசுப கிரகம் 6ஆம் இடத்திற்கு வர்றது நல்லது. ஆனால் கன்னி ராசிக்கு வர்றார். அதனால நீங்கள் வந்து உங்கள் டைமை கரெக்டாக நீங்கள் ஷெட்யூல் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் தேவையில்லாத பிரச்சனையில் மாட்ட வேண்டிய அவசியமே உங்களுக்கு இருக்காது. அதனால் இந்த மாதம் உங்களுக்கு அனுகூலமாக பலன்களை தரக்கூடிய மாதமாக இருக்கும். இந்த ஆடி மாதத்தினுடைய செவ்வாய்க்கிழமைகள் ரொம்ப விசேஷமானது. அந்த நாளில் முருகப்பெருமானை, அம்பாளை, சிவபெருமானை உங்களுக்கு பிடித்த தெய்வத்தை வழிபாடு செய்யுங்கள். இந்த மாதம் அற்புதமாக இருக்கும்.